வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களை நான் உங்கள் இன்பா. இன்று அனுரா அவர்களுக்கு ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாள். இந்த ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளில் அவர் இப்போ ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய களம். நெடுங்கால அரசியல் பயணத்தை கையில் எடுத்துக்கொண்டு பயணித்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஜனாதிபதி என்கின்ற அடையாளத்தோடு தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார். நவம்பர் இருபத்தி நான்கு அவருடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் மை அதாவது இதற்கு முன்பு இருந்த மகிந்த ராஜபக்சே போன்றவர்கள், ரணில் போன்றவர்கள், மைத்திரி போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய பிறந்த நாளை இலங்கை மண்ணில் அவர்கள் எப்படி அடையாளப்படுத்தி கொண்டார்கள்? இங்கு அனுரா அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை எப்படி அடையாளப்படுத்தி இருக்கிறார்? இந்த கேள்விகளுக்கான ஒரு தேடலோடு தான் இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இருந்தால் எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். அரசியல் அரசியல் சார்ந்த பல தேடல்களோடு நாம் பயணிப்பதற்கான ஒரு களமாகவும் அது அமையும். அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய விடயமே ஒரு அதிசயம் என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். இலங்கை மண்ணை பொறுத்த மட்டில் இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கின்றன. இந்த கட்சி தோல்வியடைந்தால் அந்த கட்சி வெற்றி பெறும் என்கின்ற நிலைப்பாடுதான் தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டிருந்தன. இந்த சூழலில் இடதுசாரிய சித்தாந்தத்தோடு களத்தில் இறங்கிய அனுரா அவர்களும் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் நாடாளுமன்ற தேர்தலில் களத்தில் நின்ற பொழுது ஒரு மாற்றத்திற்கான அரசியல் களம் எழுதப்படும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டது. இலங்கை முழுவதும் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள் அதனை மையப்படுத்தியதாக இருந்தது. நாடு உங்களுடையது என்று அனுரா அவர்களை மையப்படுத்தி இந்த நாடு உங்கள் பின்னால் இருக்கிறது என்பதை பறைசாற்றக்கூடிய விதத்தில் அந்த சுவரொட்டிகள் இலங்கை முழுவதும் ஒட்டப்பட்டது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கேயை பொறுத்தமட்டில் தங்களுக்கு ஆதரவு பலமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டார். ஒரு சில இளைஞர்கள் மட்டும்தான் அனுரா அவர்களுடைய கட்சியை ஆதரிக்கிறார்கள் என்கின்ற விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. மொட்டு கட்சியை பொறுத்தமட்டில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதில் அவர்களும் தெளிவாக இருந்தார்கள்.
ஆனால் சஜித் பிரேமதாசா இம்முறை எப்படியாவது வெற்றி பெற்று விடுவார் என்கின்ற ஒரு பரபரப்பு பரவலாகவே அந்த தேர்தலுக்கு முன் பேசப்பட்டது. பல ஊடகங்களும் செய்தி நிறுவனங்களும் அது சார்ந்த செய்திகளை முனைப்புடன் எடுத்து வந்து அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டது. அப்படி என்றால் சஜித் பிரேமதாசா தான் அடுத்த பிரதமர் அல்லது அடுத்த ஜனாதிபதி என்கின்ற நிலைப்பாடு உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டு இருந்தன. ஆனால் தேர்தல் களத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை அனுரா அவர்களுடைய கட்சி உருவாக்கியது. இதுவரை இல்லாத ஒரு மாற்றுக்களம் உருவாக்கப்படுகிறது. ஜனநாயக சிந்தனையோடு ஒருவர் ஆட்சி பீடத்தில், அதாவது இடதுசாரி சிந்தனையோடு ஒருவர் ஆட்சி பீடத்தில் அமர்கிறார். அப்படி அமர்கின்ற பட்சத்தில் அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் சிலவாக இருந்தன. அதிலே பிரதானமான கருத்து என்னவாக இருந்தால், ஆடம்பர செலவுகள் இந்த ஆட்சியில் குறைக்கப்படும் என்று குறிப்பிட்டார். ஏறக்குறைய தற்பொழுது அது நடைமுறை கண்டிருக்கிறது என்பதைத்தான் அவருடைய பிறந்த நாளுடைய அந்த செய்தியை வைத்து நாம் பார்க்க முடிகின்றது. வழக்கம் போல அவர் அலுவலகத்திற்கு செல்கிறார், வழக்கம் போல அவர் பணிகளை செய்கிறார். எந்த விதமான ஆடம்பர விழாக்கள் இல்லை. ஒரு ஜனாதிபதிக்கு பாராட்டுகள் என்கின்ற அடிப்படையில் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் பெரும் செலவுகளை செய்து விழாக்கள் எடுக்கவில்லை, பெரும் பெரும் மாலைகள் சூடப்படவில்லை. மிக எளிமையான ஒரு ஆட்சி முறைமையில் மிக எளிமையாக தன்னுடைய பிறந்த நாளை எப்பொழுதும் போல அவர் கடந்து செல்லக்கூடிய ஒரு களம் அமைந்திருக்கிறது என்பதைத்தான் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் பாராட்டுகளாக பதிவு செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நாம் இவைகளை பாராட்டுவதற்காக நாம் வந்திருக்கிறோமா என்றால் இல்லை. நம்மை பொறுத்த மட்டில் ஒரு விடயத்தில் அனுரா அவர்களை பாராட்டிதான் தீர வேண்டும் என்பதுதான் நிஜம். ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பு தமிழர் தாயகத்தில் தியாகங்களை நினைவுகூரக்கூடிய அந்த நிகழ்வுகளுக்கு இருந்த கெடுபிடிகளை மையப்படுத்திய செய்திகளை தொடர்ச்சியாக நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கு அதாவது அந்த நவம்பர் மாதம் வருவதற்கு முன்பே அக்டோபர் மாதத்திலிருந்தே பலர் எதிர்ப்புகளை தெரிவிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அரசு உடனடியாக இதில் கடுமையான கவனத்தை செலுத்த வேண்டும், நீதிமன்றத்திலும் அதற்கான அழுத்தங்கள் கொடுக்கப்படும். நாம் ஒரு நினைவுகூர்தலை செய்ய வேண்டும் என்றால் நீதிமன்றத்தில் போய் அனுமதி பெற்று அதனை செயல்படுத்த வேண்டிய ஒரு களம் உருவாக்கப்படும். இது ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து கடந்த காலகட்டங்கள் வரை அவைகள்தான் தொடர்ந்து கொண்டு இருந்தன. ஆனால் இம்முறை அனுரா அவர்களுடைய இந்த ஆட்சியில் மிக மக்களுக்கு எந்த நெருக்கடியும் கொடுக்காமல் தமிழர்கள் தங்களுடைய உறவுகளை நினைவு கூறுவதற்கு எந்த தடையும் இல்லை என்கின்ற ஒரு வலுவான தளம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதன் வெளிப்பாடு தமிழர் தாயகத்தில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய மஞ்சள் சிவப்பு கொடிகளை வைத்து பார்க்கின்ற பொழுது நமக்கு மிக தெளிவாக தெரிகின்றது அந்த களம் எப்படி இருக்கிறது என்று. அதுபோல மக்களும் இதுவரை இல்லாத அளவிற்கு தங்களுடைய தியாகங்களுக்கு அவர்கள் அந்த நினைவஞ்சலியை செலுத்துவதற்கான ஒரு களங்களை எடுக்கக்கூடிய நிகழ்வுகளும் அதற்காக அவர்கள் ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய களங்களும் உண்மையிலே அது வியப்பாக பார்க்கக்கூடிய ஒரு களமாக மாறி இருக்கின்றன. இந்த சூழலில் கடற்தொழில் அமைச்சர் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட இடங்களிலெல்லாம் இருக்கக்கூடிய இராணுவம் அந்த இடங்களிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு சூழல் கூடிய விரைவில் அரங்கேறும் என்கின்ற இன்னொரு நல்ல ஒரு வார்த்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த மாற்றம்தான் அனுரா அவர்களை நாம் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மாற்றமாக பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் இந்த நவம்பர் மாதம் வந்துவிட்டாலே இந்த தேரர் கூட்டங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இவர்களுக்கு பின்னாலே வெண்சாமரம் வீசக்கூடியவர்கள், சொரிந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் பின்னால் சொடக்கு விட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தமிழர்களுக்கு எதிரான களத்தை எடுத்துக்கொண்டு தமிழ் சொந்தங்கள் ஒன்றிணைவதற்கான ஒரு சூழல் உருவாகிவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக பயணித்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் அவைகள் இம்முறை அடித்து உடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புத்த தேரர்களை போய் குனிந்து கும்பிட்டு வணங்கக்கூடிய ஒரு நிலையை எடுக்காமல் அவர்களோடு ஒரு கைகுலுக்கலோடு கலைந்து செல்லக்கூடிய ஒரு நடவடிக்கை தான் இந்த அனுரா அவர்களுடைய ஆட்சி எடுத்திருக்கிறது என்ற செய்திகளை பலர் எடுத்து வைக்கிறார்கள். நாம் அதை குறித்து நாம் இங்கு எதுவும் பேசப்போவதில்லை. நம்மை பொறுத்த மட்டில் தியாகங்களை நினைவு கூறுவதற்கான களம் எந்த தடையும் இல்லாமல் அவை திறந்துவிடப்பட்டிருக்கிறது என்பது பாராட்டுக்கு உரியதாக இருக்கிறது என்பதுதான் நாம் அனுரா அவர்களை பாராட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.